ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளை மாதிரி ஆளுக்காகவே யார் யாரெல்லாம் விசிகாவை விமர்சிக்கிறாங்களோ, விசிகாவில் யார் யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாங்களோ, நம்ம வந்து இதுவரைக்கும் விசிகா மீது வைத்த அத்தனை குற்றச்சாட்டுகளுக்கும் ஒரு பொது மேடை போட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் யாரும் எங்களை கேள்வி கேட்காதீங்கப்பா, இனிமேல் கொண்டு எங்கள் மீது விமர்சனம் வைக்காதீங்க. அப்படி ஒருவேளை விமர்சனம் வைத்தாலும் விசிகாவை சார்ந்தவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு இது வரைக்கும் பார்க்கலனாலும் இதுக்கப்புறமாவது பார்த்துட்டு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதன்படி விசிகாவினர் நடந்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்றத சொல்லியிருக்காரு. அது மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. அண்ணன் என்ன சொல்லியிருக்காருங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும்.
நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான்.
ஆமா, என்ன நினைச்சோம்னா திமுகவே வந்து விசிகாவால தான் வெல்லுதுன்னு நினைச்சோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு கட்சி விசிகா. திமுக ஒரு மாநாடு நடத்துது. அதுவும் அதனுடைய இப்போது இருக்கக்கூடிய இளவரசர் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநாடு நடத்துறாரு. அந்த மாநாட்டில் கூட்டமே இல்லாமல் இருக்கு. இதற்கு முன்பாக இளைஞர் பாசறை எடுத்த ஒரு கூட்டத்தில் பார்த்தோம்னா எல்லாம் உட்காந்து சீட் ஆடிட்டு இருக்கான், சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அது ஒரு மாநாடாவோ ஒரு பொதுக்கூட்டமாவோ கருதப்படலை. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு கூட்டம் நடத்துறாரு. அதில் வந்து பதினஞ்சு லட்சம் பேர் இந்த மது ஒழிப்பு பேரணின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துறாரு. மிக பிரம்மாண்டமான கூட்டம். உண்மையிலே நம்ம வந்து அவர் விமர்சிக்கணும்னால மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை அவர் கூட்டுறாரு. நாம நினைச்சோம் விசிகாவால தான் திமுக வெல்லுது, இன்னைக்கு திமுக வெல்லக்கூடியதுக்கு அனைத்திற்கும் காரணம் விசிகா தான் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அண்ணன் என்ன சொல்றாருன்னா, திமுகவை விட்டு வெளியில போயிட்டோம்னா, திமுக கட்சியை விட்டு இந்த கூட்டணியை விட்டு நம்ம வெளியேறிட்டோம்னா ஒரு பயம் நம்மளை மதிக்க மாட்டான், ஒரு பயம் நம்மளை சீண்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாரு. இப்போ ஒருவேளை உண்மையிலேயே விசிகாவோட நிலை இதுதானா? கடைசி வரைக்கும் திமுக கூடயே போ ஒட்டி பழிச்சிட்டு ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இருந்துக்கிட்டு தான் வளர முடியுமா? கடைசி வரைக்கும் ரெண்டு சீட்டு வாங்கி, ரெண்டு எம்பி சீட்டு, நாலு எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டு கடைசி வரைக்கும் இப்படியே தான் காலம் தள்ள முடியுமா? அதற்கு தான் இந்த கட்சியா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுது. அப்படி இருக்கணும்னா அதுக்கு ஒரு கட்சியே தேவையில்லை, நம்ம கலைச்சிட்டு போய் திமுகவிலே சேர்ந்துடலாம். அப்படி ரெண்டு எம்பியே நாலு எம்எல்ஏ வச்சு என்ன சாதிக்க போறோங்கிறத அங்க கேள்வி. சரிங்களா? அண்ணன் சொல்றாரு திமுக விட்டு வெளியில போனா எல்லோரும் கூப்பிடுறாங்க. இப்ப புதுசாக கட்சி தொடங்கிய தவெக கூட விசிகாவை எதிர்பார்க்குது, அதிமுக விசிகாவை எதிர்பார்க்குது, அனைவரும் விசிகாவை எதிர்பார்க்கிறார்கள். அது அது ஒரு ஒரு பெரிய வலுவுடைய கட்சின்னு. ஆனா அண்ணன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தொண்டர்களிடத்துல அவங்களுடைய மன வலிமையை குன்ற செய்யும் அளவுக்கு, நாம பெரிய ஆள்லாம் இல்ல, நீ அப்படிலாம் நினைச்சுக்காத, நாம பெருசுன்னு வெளில போனா நம்மள ஒரு பயம் மதிக்க மாட்டான், அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கட்சியிலே கடைசி வரைக்கும் ஐக்கியமாயிருவோம்னு சொல்லிட்டு முன்னடியாவே, ஏன்னா தேர்தலுக்கு அப்புறம் வரக்கூடிய கேள்விகள் ஏன் திமுக கூடவே இருக்காரு அப்படின்னு சொல்லி, அதனால முன்னடியாகவே அண்ணன் வந்து இந்த பதிலை சொல்லி வச்சுறாரு. இன்னும் கூடுதலாகவும் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு.
திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது.
இதுக்கு என்ன நோக்கம், ஏன் இதை வந்து இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள வந்து எப்படியாவது வெறுப்பேத்தி கோபப்படுத்தி அவங்க வந்து எப்படியாவது அந்த கட்சியில இருந்து வெளில கொண்டு வரணும், அந்த திமுக கூட்டணியை உடைச்சி எப்படியாவது அவர்களை வந்து அங்கிருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்பதான் நோக்கம். திமுகவை வலிமை இழக்க செய்யணும், இது மட்டும்தான் நோக்கம். நீங்க வந்துடாதீங்கன்னா, யார் சொன்னாலும் நீங்க திமுக விட்டு வந்துடாதீங்க, திமுக கூடவே தான் இருக்கணும். ஏன்னா திமுக தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை தூக்கி பிடிக்கிறது. சாதியை ஒழித்தது திமுக, சமூக நீதியை நிலைநாட்டியது திமுக. இன்னைக்கு திமுக தான் மிகப்பெரிய ஒரு சமூக நீதி கட்சியா இருக்கு. அதனால நீங்க திமுக விட்டு ஒருபோதும் வெளியில வந்துடாதீங்க. திமுகவே உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளனாலும், இல்லப்பா உனக்கு இதுக்கப்புறம் அங்க வேலை இல்லை, உனக்கு வந்து சீட்டே கொடுக்க மாட்டேன்பா அப்படின்னு சொன்னா கூட நான் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நில்லுங்க. சீட்டே எம்எல்ஏ சீட்டே கிடையாதுப்பா, உனக்கு எம்பி சீட்டே கிடையாதுப்பா, உன்னை நான் மதிக்கவே மாட்டேன்பா, உனக்கு கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் சேர் தான் போடுவேன், உன்னை நான் ஒருபோதும் மதிக்க மாட்டேன், உன்னை அந்தந்த இடத்துல இழிவுபடுத்துவேன், வேங்கை வயல்ல மலத்தை கலந்து அதை வந்து விசாரணை வச்சு கண்டுபிடிக்க மாட்டேன், இங்க நம்ம வந்து மேல்பாதியில வந்து கோவிலை வந்து இழுத்து மூடுவேன், இன்னும் அநேகம் சாதிய குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஆணவ படுகொலைகள் நடந்தாலும் என்ன நடந்தாலும் எது வேணா நடந்துட்டு போகுது, என்ன பிரச்சனை வேணா நடக்கட்டும், திமுக தமிழ்நாட்டையே அழித்தொழித்தாலும் நீங்க திமுக விட்டு வெளியிலே வந்துடாதீங்க, ஒருபோதும் வெளியில வந்துடாதீங்க, வேணாம், யார் சொன்னாலும் கேட்காதீங்க. சரி, நீங்க வெளியில வரல, இது குறித்து மற்றவர்கள் யாராவது பேசினா இப்ப விசிகா கட்சிக்காரங்க என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அதை அதை வந்து ஒரு அறிவுரையாவே கொடுத்துருங்க.
தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது ஏதாவது உளறிக் கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை.
வா அண்ணன்களா தம்பிகளா, யாரோ சித்தப்பன் பெரியப்பா மாமா மச்சான் எத்தனை பேர் இருந்தாலும் பார்த்துக்கோங்க, விசிகாவை சார்ந்தவர்கள் பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து விமர்சிக்காதீங்க, நம்மளை வந்து நோண்டாதீங்க. ஏன் வந்து திருமாவளவனை பற்றி பேசுகிறாய், ஏன் எப்போ பார்த்தாலும் திருமாவளவனை இழிவுபடுத்துற மாதிரி பேசுற, எப்போ பார்த்தாலும் திருமாவளவனுக்கு விமர்சனம் செய்கிற, திருமாவளவன் பேசுற காணொலியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏன் நீ பேசுற, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்காதீங்க. உங்கள் தலைவர் என்ன அறிவுறுத்துகிறார் அப்படின்றத பாருங்க. இணையத்துல ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனங்களை வைப்பான். என்ன நம்ம கட்சி வந்து இந்த கூட்டணியில் இருக்கிறது சரியில்லை, நம்ம வந்து ரெண்டு சீட்டுக்கு நிற்கிறோம், நாலு சீட்டுக்கு நிற்கிறோம் அப்படின்னு ஆயிரம் விமர்சனங்களை வைப்பான். அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்றார். அரசியல் படுத்தப்பட்டவர்கள் நீங்கள். யாரு? நீங்கள்லாம் அரசியல் படுத்தப்பட்டவர்கள். அரசியல் படுத்தப்படுறதுன்னா அந்த பக்குவம் அடைஞ்சவர்கள். கடைசி இன்னைக்கு அரசியல் என்ன நடக்குது? ஒரு அரசியலை இன்னொரு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சிப்பார்கள், ஒரு அரசியலை மற்றவர்கள் வந்து கேலி செய்வார்கள், கிண்டல் செய்வார்கள். இதுதான் இன்றைக்கு இணையத்துல நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க சொல்லி தலைவர் சொல்றாரு. அதன்படி நீங்கள் நடந்துக்கோங்க. இதுல கிளைமேக்ஸே அண்ணன் சொன்ன அந்த வார்த்தை தான்.
நம்முடைய இயக்கம் பரம்பரை பரம்பரையாக புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சேர்க்க வேண்டிய பொறுப்புள்ள ஒரு இயக்கம், மறந்துவிடக் கூடாது.
அதாவது அம்பேத்கருடைய வழி தோன்றல்ங்க. நாம அம்பேத்கர் பரம்பரை பரம்பரையாக அம்பேத்கரின் கொள்கைகளை தத்துவங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பரம்பரை பரம்பரையாக. நீங்களாம் தயவு செஞ்சு தவறா நினைக்காதீங்க. பரம்பரை பரம்பரையா அம்பேத்கருடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நம்மளுக்கு வந்து நியாயமான வேலை இருக்கு. எந்த இடத்துல நாம இதுவரைக்கும் அம்பேத்கரிய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்திருக்கோம்? ஒரே ஒரு விஷயம், பாஜகவை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம். நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு விசிகாவை சார்ந்த எந்த நபர் வேணா பதில் சொல்லுங்க, யார் வேணா சொல்லுங்க. உங்களுடைய நியாயமான பதில் இருந்தா நான் அடுத்த காணொலியில எடுத்து போறேன். உங்க பேரை சொல்லி உங்க ஊரை சொல்லி இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு பதிலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நான் அடுத்த காணொலியில பதிவிடுறேன். இப்போ அம்பேத்கர் வந்து சனாதனத்தை எதிர்த்தார், உண்மைதானே? சனாதனத்தை அம்பேத்கர் எதிர்த்தார். எந்த வகையில இப்ப திமுக சனாதனத்திற்கு குறைவாக இருக்கிறது? சனாதனம்னா என்ன? ஒரு குடும்பம் மணியாட்டும், ஒரு குடும்பம் மட்டும் கோயில் கருவறைக்குள்ள போகும், மற்ற குடும்பங்கள் வெளியில கை கட்டி நிக்கணும், சாதிய அடக்குமுறைகள் இருக்கும். இன்னைக்கு திமுக அதை செய்கிறதா இல்லையா? மனச்சான்றோட சொல்லுங்க. இன்னைக்கு திமுகவுல அனைவரும் சமமா இருக்காங்களா? அனைவரும் யார் வேணா ஆட்சியாளராக ஆகலாம், யார் வேணா முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ற கொள்கை திமுகவுல இருக்கா? அதுவும் ஒரு குடும்பத்துல தான் இருக்கு. ஒரே மன்னராட்சி தத்துவத்தோட படிதான் அந்த திமுக நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் சனாதனம் தான். சாதிய அடக்குமுறைகளை செய்வது இன்னைக்கு திமுக. அதை போய் தாங்கி பிடிக்கிறோம். எந்த இடத்துல அடிமையாக இருக்க சொல்லி சட்ட மாமேதை அண்ணல் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். ஒருவன் அடிமை என்பதை அவனுக்கு உணர்த்தி விடு, அவன் தாமாக கிளர்ந்தெழுந்து தமக்கான விடுதலை பெற்றுக்கொள்வான் அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் சொல்றார். ஏம்மா நீங்க போய் ஒரு நீங்க மட்டும் அடிமையா இருக்கிறது இல்லாம ஒரு ஒரு சமூகத்தையே எடுத்துட்டு போய் திமுக விட்டு அடிமையாக்குறீங்க. அது ஏன்? அம்பேத்கர் அடிமையாக இருக்க சொல்லி சொன்னாரா? அடிமையாக இருப்பதை அம்பேத்கர் விரும்பினாரா? ஒரு கட்சிக்கு முட்டு கொடுக்க சொல்லி அம்பேத்கர் சொன்னாரா? என்ன நடந்தாலும், அவர்கள் ஆயிரம் சாதிய இழிவுகளை செய்தாலும், ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் காதுல வாங்கிக்காம நமக்கு வந்து ரெண்டு சீட்டு மட்டும்தான் முக்கியம் என்று சொல்லி எந்த இடத்துல அம்பேத்கர் பதிவிட்டிருக்கார் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க வந்து அதிகாரம் வலிமையானது அம்பேத்கர் சொன்னது. ஏன் அதிகாரம் வலிமையானது? நான் அடிமைப்பட்டு கிடக்கிறேன், நான் ஒரு அதிகாரமிக்க ஒரு இடத்துக்கு வந்துட்டா என்னை சார்ந்தவர்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பேன், நான் வந்து அடிமையா இருக்க மாட்டேன். ஒருவன் வந்து என்னை வந்து ஒரு பறையன்னு சொல்லி இழிவுபடுத்தினால் நான் ஒரு மருத்துவராகவோ ஒரு காவல்துறையாவோ நான் ஏதோ ஒரு உயர்மட்ட ஒரு துறைக்கு வந்துட்டா என்னை அந்த பார்வையிலேருந்து விலக்கிடுவான். அப்படிதான் புரட்சியாளர் சொன்னார். அதை இதுவரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வந்து செய்திருக்கீங்களா? இல்ல அதை வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்களா? இல்ல. ஒட்டுமொத்தமாக எடுத்துட்டு போய் திமுகவிட்ட அடமானம் வைக்கிறதுக்கு பேர் தான் அம்பேத்கரியமா? இதைத்தான் பரம்பரை பரம்பரையாக செய்ய போகிறீங்களா? திமுக விட்டு வெளியிலே வரமாட்டேன்னு முதல்ல பேசிட்டு அம்பேத்கரிய கொள்கைகளையும் தத்துவங்களையும் நாம தான் கொண்டு போய் சேர்ப்போம்ன்றது எவ்வளவு கேலி கூத்தான விடை. தயவு செஞ்சு நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நீங்க பரம்பரை பரம்பரையா இல்ல கொத்தடிமை சாசனம் கூட எழுதி கொடுத்துருங்க, திமுக விட்டு வெளியே வரமாட்டோம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் கூட போட்டுக்கோங்க. ஆனா தயவு செய்து அம்பேத்கர் உங்களுக்கானவர், அம்பேத்கரை நாங்க தான் கொண்டு போய் சேர்க்கிறோம் என்ற வார்த்தைகளை தயவு செய்து விட்டுருங்க. எந்த இடத்துலையும் அம்பேத்கரை இழிவுபடுத்தாதீங்க. அம்பேத்கர் ஒப்பிட முடியாத ஒரு மாமேதை. அவரை வந்து தயவு செய்து அசிங்கப்படுத்துற வேலையை இதோடு நிறுத்திக்கணும்னு கேட்டுக்கொண்டு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.